Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பாம்பே halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதே கப்லேயே எல்லா அளவுகளையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 கப் அளவு சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் பார்த்திங்கன்னா அதே கப்பால் 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே கப்பாலேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா சுகர் வந்து கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சி நமக்கு ஒரு கொதி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். கரைஞ்சதும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை இது மாதிரி கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி கிறிஸ்டலைஸ் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காகி நல்லா கலந்து வரும். எல்லாமே இப்போ திக்காகுது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே கலந்து ஒன்று சேர்ந்து வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடணும். பாருங்கள், எந்த அளவுக்கு கிளாஸியாக ஒரு மாதிரி மினு மினுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போது இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கீ மெல்ட் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலக்கணும். இதுக்கு அதிகமாக கீ தேவைப்படாது நமக்கு. ஒரு ரெண்டுலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நல்லா அதை தண்ணியில் கலந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இப்போது இன்னுமே நல்லா நமக்கு திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு சேர்க்கும் போது நமக்கு நல்லா ஸ்வீட்னஸ் தூக்கி கொடுக்கும். அதுக்காக நம்ம சால்ட்டு சேர்க்குறோம். இந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பவுலை நான் வந்து கீ தடவி வச்சுக்கிறேன். ஏன்னா இதில் தான் நம்ம halwa வை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அதுக்காக பபுள்ஸாக வந்துட்டுருக்கு பார்த்திங்களா? இப்போ வந்து நமக்கு நல்லாவே கலந்து வந்துருச்சு halwa. இந்த டைமில் பாதாம் முந்திரி எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான பதம். நமக்கு கொஞ்சம் ஓரளவு லிக்விடாகவும் இருக்கணும். அப்போ தான் நமக்கு halwa வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரே ஒரு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி அதில் கீ சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நட்ஸும் நான் சேர்த்துருக்கேன். அதிலே வந்து நம்ம halwa வை சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் halwa இருந்தாலே கரெக்டாக இருக்கும். அது 2-3 ஹவர்ஸ் ஆகும் செட் ஆகிறதுக்கு. செட் ஆகி வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும் திக்னஸ்ஸு. அவ்வளோதான். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம அப்படியே விட்டுறணும். இப்போது 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பிளேட்டில் நான் அப்படியே கவுத்து விடுறேன் பாருங்கள். இப்போது halwa சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம கத்தி வச்சு அழகாக பீஸ் போட்டுக்கலாம். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு கட் பண்ணுறதுக்கும் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப Quick ஆக இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஸ்வீட்டும் கம்மியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.